எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு John Deere ஐம்பது முப்பத்தி ஒம்பது பவர் ப்ரோ டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ், கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். டிராக்டரோட முழுமையான விவரங்கள் பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் அப்புறம் எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும், என்ன பட்ஜெட்டில் வேணும், இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம தேடி கண்டுபிடிச்சி வீடியோ உங்களுக்கு பண்ணலாங்க. நீங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு அந்த டிராக்டர் நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த John Deere ஐம்பது முப்பத்தொம்போது டி பவர் ப்ரோ இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருபத்தி நாலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தோரு ஹெச்பி கேட்டகிறீங்க. Steering power steering, dual clutch, oil brake எல்லா ஆப்ஷன் இருக்குங்க. பேலரி ரிசர்ஜுக்கு நல்ல மைலேஜில் இந்த டிராக்டர் சூட்டபுளாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர், சென்ட்ரலிங்க அனைத்தும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. நாலு டயரும் ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரும் எழுபத்தஞ்சு பைசா இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு எழுபது பைசா பைசா இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே இருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எங்கேயுமே உங்களுக்கு துளியும் பெயிண்ட் அடிச்சு போடாதுங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேல் நம்ம சேனலை உங்களுடைய விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட தொடர்பு என்ன, சேனலோட அபார்ட் பேஜிலையும் இந்த வீடியோவில் லாஸ்ட் லைன் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் வேணும்னா இதோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. மற்றும் வீடியோ லாஸ்ட் லைன் கொடுத்துருங்க. இந்த ஐம்பது முப்பத்தி ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு ஓனர் கேட்கின்ற விலை விதினாலுக்கு நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் திரும்ப கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க.